வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அருமையான சாப்பாடு ஒன்று தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, எருமை மாட்டு பால் 2 லிட்டர் வாங்கி அதில் பன்னீர் செய்ய போகிறோம். இன்றைக்கு இந்த பன்னீர் எப்படி செய்கிறதுண்டா வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இருக்கு. இந்த தாச்சியை நாங்கள் அடுப்பில் வச்சுட்டு இந்த தாச்சியில தான் பாலை காய்ச்சி எடுக்க போகிறோம். பாலை நாங்கள் வடித்து சட்டியில் விடுவோம். இந்த பாலை நாங்கள் நல்லா காய்ச்சணுமெண்டு இல்லை, பன்னீருக்கு நல்லா சுண்ட காய்ச்சணுமெண்டு இல்லை. ஒரு ரெண்டு கொதி வரைக்குள்ள நாங்கள் அதுக்குள்ளே தேசி புளியை விட்டு காய்ச்ச வேணும். பசுப்பாலில் எருமைப்பால் தான் வாங்கியிருக்கிறோம். எருமைப்பாலுண்டா கொஞ்சம் திக்கான பால், எங்களுக்கு கொஞ்சம் கூட பன்னீர் கிடைக்குமென்றதுக்காக நாங்கள் எருமைப்பாலை எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் இப்போ காய்ச்சுவோம். இப்போ பார்த்தா பால் எங்களுக்கு ஒரு கொதி கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நான் 2 தேசிக்காயம் புழிஞ்சு அந்த புளியை வடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இந்த புளியை இந்த பாலுக்கு சேர்த்து நான் ஆற்ற போகிறேன். இப்படி நாங்கள் புளியை சேர்த்து கொண்டிருக்க பால் அப்படியே எங்களுக்கு திரஞ்சு திரஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலில் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. பாருங்க, அப்படியே கட்டி கட்டியாக வந்து கொண்டு இருக்குது பால் திரஞ்சு அப்படியே. இதைத்தான் நாங்கள் பன்னீரை வடிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் எங்களுக்கு இங்கே இப்படியே நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்து இப்படியே நாங்கள் கலக்கி கொண்டு இருக்க அப்படியே பன்னீராக வரும். இங்கே பாருங்க, தேசி புளி விட்டால் பிறகு இப்படி இப்படி வருது, இப்படி வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு இதை நாங்கள் ஆற்றி கொண்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திரஞ்சு எங்களுக்கு கட்டி கட்டியாக வந்துட்டுது. இதை நாங்கள் இனி இறக்கி எடுத்து வடிச்செடுத்து எடுக்க போகிறோம், வடிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பன்னீரை வடிக்கிறதுக்கு நல்லொரு கொட்டன் துணி தான் எடுத்திருக்கிறோம். இப்படியான ஒரு மெல்லிய துணியில் தான் இதை நாங்கள் வடிச்செடுக்கணும். இப்போ தான் அதில் இருக்கிற தண்ணி தன்மையெல்லாம் நல்லா வடிஞ்சு உள்ளுக்கு பன்னீருக்கு தண்ணி இல்லாமல் போகும். நாங்கள் இந்த கொட்டின் துணியில் தான் இப்போ வடிச்செடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் இந்த பாலை இப்படி காய்ச்சி கொண்டு வந்த பன்னீரை இந்த துணியில் நாங்கள் வடிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வடியுது, உள்ளுக்கு இருக்கிற பன்னீர் எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 லிட்டர் பால் காய்ச்சினாங்க, எங்களுக்கு இந்தளவு பன்னீர் தான் கிடைச்சிருக்கு. இதை நாங்கள் இனி இந்த துணியில் போட்டு இப்படியே கட்டி அதில் உள்ள தண்ணி தன்மை இல்லாமல் புளிஞ்செடுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தா நாங்கள் இந்த துணியில் புளிஞ்செடுத்த பன்னீரை இப்படி தண்ணியிலே அமர்த்தி அமர்த்தி இந்த பால் தன்மை போக மட்டும் புளிஞ்சு எடுப்போம். தண்ணித்தன்மை பால் தன்மையெல்லாம் போக மட்டும் புளிஞ்செடுப்போம் இதை நாங்கள். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் இதை நல்லா புளிஞ்செடுத்துட்டோம். இதை நல்லா கொஞ்சம் நாங்கள் முறுக்கி அமர்த்தி கொஞ்சம் கட்டியாக நாங்கள் வர்றதுக்காக நல்லா அமர்த்தி போட்டு ஒரு 2 மணி நேரம் இதை நாங்கள் ஒரு டிஷ்ஷில் வைப்போம். ஆறி நல்லா கட்டியாகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சேப்பாக நாங்கள் அமர்த்தி எடுத்திருக்கிறோம். இதை கொண்டு நாங்கள் ஒரு டிஷ்ஷில் வைக்க போகிறோம். 2 மணி நேரம் வச்சா காணும், நாங்கள் வெட்டி எடுக்கக்கூடியதாக வந்துடும். நாங்கள் இதுக்குள்ள இப்படி அமர்த்தி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா நாங்கள் பன்னீர் செய்து வச்சு ஒரு 2 மணி நேரம் ஆகிட்டு அதை எடுத்து விரித்து பார்க்க போகிறோம். நல்லா பார்த்தீங்களா இது கொஞ்சம் நல்லா கட்டியாக எங்களுக்கு வந்துட்டுது. இந்த பன்னீர் வந்து நல்ல ஒரு இறுகி கொண்டு கட்டியாக வந்துட்டுது. நல்ல ஒரு சேப்பிலையும் இருக்கு. இங்கே பாருங்க, கல் மாதிரி இருக்குது. இதை நாங்கள் பீஸ் பீஸ் ஆக்க போகிறோம். பீஸ் ஆக்கி தான் கறி வைக்கணும். சின்ன சின்னனா உங்களுக்கு தேவையான சைஸில் வெட்டிக்கொள்ளலாம். இதுதான் சைஸ் இல்லை. இப்போ பெரிய பீஸ் வேணும்னா பெருசாக வெட்டலாம், சின்ன தேவைப்பட்டால் சின்னனா நீங்கள் வெட்டி கொள்ளலாம். நாங்கள் இப்போ இதை வெட்டி பார்ப்போம். இதை பார்த்தீங்களா கல் மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துட்டோம். அழகான பன்னீர் ரெடி ஆகிட்டுது. இதை நாங்கள் இனி கறி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மண் சட்டியில் தான் பன்னீர் கறி வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு சட்டி சூடாகிட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் இதை எண்ணெய் கொதிச்சுட்டு இதுக்கு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். அதோடு சேர்த்து உள்ளியையும் நாங்கள் சேர்க்கிறோம். இது கொஞ்சம் மதாயம் கொண்டு வந்துட்டுது. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற வெந்தயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சேர்க்கிறோம். அதோட கறிவேப்பிலையையும் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட வெங்காயம், உள்ளி, வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா அதாவது வதங்கி வந்துட்டுது. நல்ல வாசமும் பெருகுது. அதோடு நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பன்னீரை சேர்த்து கொள்ள போகிறோம். அதோடு நாங்கள் ஒரு உருளைக்கிழங்கு வெட்டினாங்கள் அதையும் சேர்க்கிறோம். இதுக்கு நான் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். அதோட தூளும் சேர்க்க போகிறேன்.
நீங்கள் உங்களோட எவ்வளோ உரைப்பு சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட தூள் அளவை சேர்த்துக்கொள்ளலாம். இதை நல்ல வடிவாக தூள் மணம் போக பிரட்டி பொரிய விட போகிறோம். தூள் நல்ல வடிவாக எல்லாத்துலேயும் பிரண்டு சேர்ந்துட்டுது. நாங்கள் இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு தேவையான அளவு பழப்புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்ச பன்னீர் கறியை ஒரு திறந்து பார்க்க போகிறோம். பார்த்தா கறியெல்லாம் அவிஞ்சு அப்புறம் வந்து இறைச்சி கறி மாதிரி மேலே நிற்கிது. பார்த்தீங்களா சுவையான ஒரு பன்னீர் கறி எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து கொண்ட நாங்கள் சுவைக்காக. சில பேர் தக்காளி பழம் சேர்க்கிற, சில பேர் உருளைக்கிழங்கு சேர்க்கிற. விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தனியாகவும் வச்சுக்கொள்ளலாம். எங்களுக்கு தனியாக விருப்பம் இல்லைன்றபடியாக ஒரு உருளைக்கிழங்கை நாங்கள் சேர்த்து கொண்டு நாங்கள் பார்த்தீங்களா இறைச்சி கறி மாதிரி எங்களுக்கு சுவையான ஒரு பன்னீர் கறி ரெடி ஆகிட்டுது.
இப்போ நாங்கள் தரமான பன்னீர் செஞ்சு எடுத்துட்டோம். இந்த பன்னீரை தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு. பிக்க இறைச்சியை பிக்கிற மாதிரி கிடக்குது. பிக்கிறது மட்டும் இறைச்சி மாதிரி இல்லை, சாப்பிடக்கையும் இறைச்சி மாதிரி தான் கிடக்குது. இதில் நாங்கள் மேலும் சுவை விட்டுறதுக்காக உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறோம். பன்னீரின் டேஸ்ட்டு அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். ஒன்றுமே கதைக்காம வாயால் வார்த்தையே வருது இல்லை. பிக்கேக்குள்ளே இறைச்சி மாதிரி கிடக்குதுன்னு சொன்னால் சாப்பிடக்கே இறைச்சி கறி மாதிரி தான் இருக்குது. இந்த பன்னீர் அப்படியே இறைச்சி மாதிரியே இருக்குது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி விட்ட சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய் பாய்.